அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த நாளின் காலையின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு எங்களுடைய கண்களை விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய அன்பு, உம்முடைய சமாதானம் எங்களோடு இருந்து இந்த வியாழக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை நாங்கள் காணும்படி கிருபை கொடுத்த தயவிற்காய் ஸ்தோத்திரம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு எங்களை அழைத்து வந்த தயவிற்காய் உமக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற அன்பான பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவ கிருபை தங்கி இருப்பதாக. அன்பானவர்களே, மீண்டும் இந்த காலை வேளையில் சந்திக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த வியாழக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு தேவன் நம்முடைய ஜீவிதத்திலே நம்மை பலப்படுத்தி ஆண்டவருக்கு உகந்த ஒரு அனுகூலத்தை காணும்படி கிருபை செய்த தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். நம்முடைய ஜீவிதத்தில் ஒரு பிழையற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிப்பதற்கு ஆண்டவர் நம்மோடு இருக்க வேண்டும். நாம் அவருடைய குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த விருப்பம் எப்படி இருக்க வேண்டும்? இயேசுவின் குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? இயேசுவை சார்ந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அன்பு பிள்ளைகளே, நூற்றி முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் நலமுமாயும் இருக்கும் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணக்கூடிய ஒரு அனுகூலம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி காணப்பட வேண்டும்? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, சகோதர ஐக்கியத்திலே நாம் எப்படிப்பட்ட பலத்தை உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அவர்கள் ஒற்றுமையோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கிறிஸ்துவுக்குள் கணவன், மனைவி, பிள்ளைகள் என்ற ஒரு ஸ்தானத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஸ்தானத்திலே நாம் பெற்றோர்களோடு நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளோடு எப்படி இருக்க வேண்டும், குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. நாம் கர்த்தரோடு இருக்கிற ஒரு அனுபவத்தை நிச்சயமாக பெற்றிருக்க வேண்டும். அங்கு கொர்நேலியு என்கின்ற ஒரு மகனை நாம் அறிந்திருக்கிறோம், வாசித்திருக்கிறோம். அப்போஸ்தலரின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்தில் கொர்நேலியுவை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு சாட்சி அநேகரை வியக்கச் செய்யும். அவர் சொல்லுகிற சாட்சி எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கொர்நேலியுவின் புஸ் புஸ் ஜீவிதத்திலே ஆண்டவரோடு அவர் எப்படி இருந்தார்? அங்கு வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், அவன் தேவபக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பம் ஜெப குடும்பமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் தனித்தனியாக அல்ல, அனைவரும் கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லோருமே அங்கு ஜெபிக்கிற ஒரு வல்லமையை பெற்றிருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் தேவனை அண்டி ஜீவிக்கிற ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும் என்று அங்கு சொல்லுகிறார். மூன்றாவது குணம், அவன் தான தர்மம் செய்யக்கூடிய குடும்பமாக இருக்க வேண்டும். கணவன் மாத்திரம் அல்ல, மனைவி மாத்திரம் அல்ல, எல்லோருமே அந்த தானத்தையும் தர்மத்தையும் செய்கிற அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட காலத்தில் நாம் தேவனுக்குள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் சொல்லுகிறார், யார் உம்முடைய கூடாரத்தில் ஏறுவார்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவார் என்ற ஒரு கேள்வி எழும்பும்போது அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். பதினைந்தாவது சங்கீதத்தில் முதலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் வாசம் பண்ணுவார்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் தங்குவார்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. பூலோக குடும்பத்தில் நாம் இப்படி இருந்தால் மட்டுமே பரலோகத்தில் குடும்பத்தில் நாம் ஐக்கியப்பட்டு இருப்போம். உத்தமர்களாய் நடக்க வேண்டும், மனதார சத்தியத்தை பேச வேண்டும். தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான்.
அவன் பார்வைக்கு ஆகாதவன் எப்படி இருக்க வேண்டுமென்றால், ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் அவன் தவறாது இருக்கிறான். ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தேவ பக்தியோடு இருக்க வேண்டும், தான தர்மம் செய்ய வேண்டும். அடுத்து தன் அயலானுக்கு அயலான் மேல் சொல்லப்படுகிற பேச்சு, நிந்தையாகி சொல்லப்படுகிற பேச்சுக்களை அவன் எடுக்காமல் இருக்க வேண்டும். உத்தமனாய் நடந்து கொள்ள வேண்டும். சத்தியத்தை பேசுகிற மனதை உடையவனாக இருக்க வேண்டும். அவன் கர்த்தருக்கு பயந்து இருக்க வேண்டும். ஒரு பொருத்தனை பண்ணினால் அந்த பொருத்தனை நஷ்டம் அடைந்தாலும் அவன் அதை இந்த பொருத்தனையை செய்ய தவறாமல் இருக்க வேண்டும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். தன்னுடைய பணத்தை வட்டிக்கு கொடாமல் இருக்க வேண்டும். அதனால் வரக்கூடிய ஆதாயம் அவனுக்கு இருக்கக்கூடாது. குற்றமில்லாதவனை பரிதானம் வாங்கி குற்றமுள்ளவனாக உருவாக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட குணங்களை உடைய பிள்ளைகள் தான் கர்த்தருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, பயத்துடனே கர்த்தரை சேவிக்க வேண்டும். நடுக்கத்துடனே அவர் சன்னதி முன் வர வேண்டும். நீதிமொழிகள் சாரி இரண்டாவது சங்கீதம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நாம் தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். காலையில் எழுந்து ஆயத்தமாக தேவனை நோக்கி பிரார்த்திக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். ஐந்தாவது சங்கீதம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக நிறுத்தி இருக்க வேண்டும். கர்த்தர் எப்பொழுதும் நம்மை காண்கிற தேவனாக அவரை நாம் பார்க்கவும் அவர் நம்மை பார்க்கவுமாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த குணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள் எப்படி இருக்கிறது யோசித்து பார்ப்போம். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் எந்த சூழ்நிலையிலும் பிள்ளைகளுக்கு கோபம் ஊட்டாதவர்களாக இருக்க வேண்டும்.
அன்பு பிள்ளைகளே, அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருக்க வேண்டும், அவர்களுடைய சமாதானம் பெரிதாக இருக்க வேண்டும். ஏசாயா எட்டு பதினெட்டிலே நாம் இதை வாசிக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், உன் பிள்ளைகள் எல்லோருமே தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள், அவருடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று ஐம்பத்தி ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூன்று சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் தேவனுக்கு சியோன் பர்வதத்திலே வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவன் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை இந்த அனுபவங்களை நமக்கு காண்பிக்கிறது. வெறுமனே நான் இயேசுவின் சார்ந்தவர், இயேசுவின் குடும்பத்தை சார்ந்தவர் என்று சொல்லி பிரயோஜனம் இல்லை. கர்த்தருக்கென்று காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். திருவசன வாக்கின்படி நம்முடைய குடும்பம் நடப்பிக்கப்பட வேண்டும். ஆண்டவர் எதை நமக்கு செய்யும்படி கட்டளையிட்டாரோ அவைகளில் நாமும் நம்முடைய குடும்பமும் நிலைத்து இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்மை நம்பி வாசம் பண்ணுகிற அயலானுக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு துரோகம் செய்யவே கூடாது. எவ்வளவு பெரிய பொறுப்புகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்கள். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் எப்படி நம்மை ஒப்புக் கொடுக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். அப்படிப்பட்ட இந்த குணலட்சணங்களை பெற்றிருக்கிற குடும்பம்தான் கர்த்தருக்கு உகந்த ஒரு குடும்பமாக இருக்கும். அவர்கள் தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை ஜீவித நாள் முழுவதும் பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் எந்த நிலையிலும் நாம் தேவனுக்கு உகந்த ஒரு காரியத்தை மட்டுமே செய்கிற அனுபவத்தை பெற வேண்டுமே தவிர, நமக்கு தீங்கிழைத்தோருக்கு நாம் பதில் தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும். நம்மை அண்டி நம்மை நம்பி ஜீவிக்கிற பிள்ளைகளோடு நாம் நல்ல இணக்கம் வைத்திருக்க வேண்டும். அவர்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நாம் ஒருமித்து வாசம் பண்ணக்கூடிய ஒரு அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ஆதி பெற்றோர்கள் நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் தேவனுடைய ஜீவிதத்திலே அங்கு எகிப்திலே காணப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்? அந்நிய மக்களோடு தான் நாம் வாசம் பண்ணினோம். அதே போல் இன்றைக்கு நம்முடைய கலப்பு, நம்முடைய ஜீவிதம் யாருடன் இருந்தாலும் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை நம்முடைய வாழ்க்கை தரம் காண்பிக்க வேண்டும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். விசேஷமாக வாலிப பிள்ளைகள் எந்த நிலையிலும் தங்களை கெடுத்து கொள்ளக்கூடிய பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்கள் வெளிப்பட வேண்டும், வெளியாக வேண்டும். அந்த குணத்திலிருந்து அவர்கள் முற்றிலும் அவர்களை நீக்கிக்கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய குடும்பம் சமாதானத்தின் குடும்பமாக இருக்க வேண்டும். சண்டைக்காரியோடு சலசலப்போடு ஒரு பெரிய வீட்டில் வாசம் பண்ணுவதை காட்டிலும் சமாதானத்தோடு ஒரு சிறிய இடத்தில் வாசம் பண்ணுவது நல்லது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய குடும்பத்தில் அந்த சமாதானம் காணப்பட வேண்டும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவங்களை பெற்ற பிள்ளைகள் மட்டுமே தேவனுடைய குடும்பத்தின் அங்கங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய குடும்பத்திற்கு எப்படிப்பட்ட மகிமை கொடுக்கிறது. அதிலும் விசேஷமாய் ஆலயத்திற்கு செல்லும்போது ஆடை அணிவது எப்படிப்பட்ட ஆடைகளை அணிய வேண்டும். நாம் அடைகிற ஆடைகள் நமக்கு தகுந்த வஸ்திரமாக காணப்படுகிறதா?
என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு குடும்பம் ஆலயத்திற்கு கடந்து செல்லும்போது அந்த குடும்பங்களை பார்க்கிறவர்கள் மிகவும் புகழ்ந்து செல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய லட்சணங்கள் காணப்பட வேண்டும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கிற பிள்ளைகள் தலைவிரி கோலமாய் கடந்து செல்வதையும் எந்த நிலையிலும் அநாகரிகமான ஆடைகளை உடுத்தி செல்வதையும் நாம் நம்மை ஒப்பு கொடுக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வெளிப்படையான நம்முடைய காட்சிகள் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை மட்டுமே வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டுமே தவிர, வெளிப்படையான என்றால் நாம் உடுத்துகிற ஆடைகள், நாம் பேசுகிற பேச்சுக்கள், நாம் உண்கிற உணவுகள், இவைகள் எல்லாமே நம்மை மற்றவர்களுக்கு எப்படிப்பட்ட குணத்தை உடையவர்கள் என்பதை காண்பிக்கக்கூடிய ஒன்று. இந்த செய்கைகளிலிருந்து நாம் நம்மை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் பிரத்யேகமாய் கட்டளையிடுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த நல்ல குணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும் என்றால் அப்படிப்பட்ட நாம் தான் தேவனுடைய குடும்பம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சமாதானத்தின் குடும்பம், அன்புள்ள குடும்பம். அந்த குடும்பத்தில் அன்பு பூரணப்பட்டு இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக இடங்களில் குடும்பங்கள் பூரணப்படவில்லை. கணவன் மனைவிக்குள்ளான பேச்சுவார்த்தைகள் இல்லை. தேவ சமூகத்தில் பிள்ளைகளுடைய சூழ்நிலை பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாத நிலையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கிறோம் என்று சொல்வது முறையாகாது. நம்மை நாமே சீர்படுத்தி கொண்டு பின்பு மற்றவர்களுக்கு நாம் அந்த சீரை சொல்லித்தர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, சொல்லிக்கொண்டே போகலாம் தேவனுடைய குடும்பத்தின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கேட்ட இந்த சத்திய வார்த்தைகள் நம்முடைய குடும்பத்தில் காணப்படுகிறதா? இந்த ஒற்றுமைக்கான வாழ்க்கை நம்முடைய குடும்பத்தில் காணப்படுகிறதா? எந்த இடத்தில் குறை இருக்கிறது? அந்த குறையை அந்த குறையை நிறைவு செய்து நாம் பூரணமாய் தேவ பிள்ளைகளாக வாழ்வதற்கு எதை செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், நிச்சயமாக கொடுப்பார். கேட்போமா?
அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்கு நாங்கள் உம்முடைய குடும்பம் என்பதை நாங்கள் அறிந்து, உம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகள் என்பதை அறிந்து, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோமா? எங்கள் பிள்ளைகள் அனைவரும் உம்மால் போதிக்கப்பட்டு இருக்கிறார்களா? எங்களுடைய குடும்பம் சகோதர ஐக்கியத்தில் ஒருமைப்பட்டு வாசம் பண்ணக்கூடியதாய் காணப்படுகிறதா? எங்களுடைய பிள்ளைகள் உடுக்கிற உடைகள் உமக்கு தகுந்ததாய் காணப்படுகிறதா? எங்கள் பிள்ளைகளுடைய பேச்சுக்கள் தகாதவைகளாக காணப்படுகிறதா? எங்களுடைய பிள்ளைகளுடைய உணவு உண்ணும் பழக்கம் உமக்கு பிரியமாய் காணப்படுகிறதா? வேற்றுமையான ஆண்டவரே ஜீவிதத்திலே நாங்கள் பங்கு பெறாமல் இருக்கிறோமா என்பதை நீர் எங்களுக்கு சுட்டி காண்பித்தீர். இன்றைக்கு நாங்கள் உம்முடைய ஆலோசனையை, உம்முடைய வேத சத்திய வார்த்தைகளை கேட்டு நாங்கள் இயேசுவின் குடும்பத்தில் இன்னும் அண்டவில்லை என்று நீர் நினைத்தால் அண்டிக் கொள்ளக்கூடிய பலத்தை இன்றைக்கே எங்களுக்கு தந்து, கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்படிப்பட்ட குணத்தில் இருந்தால் அவர்களை முற்றிலும் விலக்கி பாதுகாத்து உம்முடைய குடும்பத்தோடு இணைக்க என் தேவன் கிருபை செய்யும். எங்களை ஏற்றுக்கொள்ளும், பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். கேட்ட இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் போதகர் ஜி கே Robert. ஆமென்.